Hi friends, I Manikandan from Mani Rail Info Updates. ராமேஸ்வரத்தில் உள்ள அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவிலில் ஆடி கல்யாணத்தை முன்னிட்டு மதுரை ராமேஸ்வரம் இடையே இரு மார்க்கத்திலும் ஒரு முழுவதும் முன்பதிவில்லா சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. அதன்படி train number zero six seven one one Madurai Rameswaram unreserved special express. இந்த ரயிலானது ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை இரவு பதினொன்று பதினைந்து மணிக்கு மதுரையிலிருந்து புறப்பட்டு மதுரை ஈஸ்ட் ரயில் நிலையத்தை இரவு பதினொன்று இருபத்தைந்திற்கும், திருபுவனம் ரயில் நிலையத்தை இரவு பதினொன்று நாற்பத்தைந்திற்கும், மானாமதுரை ரயில் நிலையத்தை நள்ளிரவு பன்னிரெண்டு இருபது மணிக்கும், பரமக்குடி ரயில் நிலையத்தை நள்ளிரவு பன்னிரெண்டு நாற்பத்தைந்து மணிக்கும், ராமநாதபுரம் ரயில் நிலையத்தை மறுநாள் வியாழக்கிழமை ஜூலை இருபத்தி நான்காம் தேதி அதிகாலை ஒன்று பத்து மணிக்கும் புறப்பட்டு ராமேஸ்வரத்தை அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு இந்த ரயிலானது சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலானது கோயம்புத்தூர் மதுரை இடையே இயங்கும் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயில்களின் பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட உள்ளது. இந்த சிறப்பு ரயிலில் பன்னிரெண்டு அன்ரிசர்வ்ட் கோச்சஸ் மற்றும் இரண்டு எஸ்எல்ஆர்டி கோச்சஸ் கோச் காம்போசிஷனாக கொடுத்துருக்காங்க. மறுமார்க்கத்தில் train number zero six seven one two Rameswaram Madurai unreserved special express. இந்த ரயிலானது ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை மூன்று மணிக்கு ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட்டு ராமநாதபுரத்தை அதிகாலை மூன்று நாற்பத்தைந்து மணிக்கும், பரமக்குடி ரயில் நிலையத்தை விடியற்காலை நான்கு பத்து மணிக்கும், மானாமதுரை ரயில் நிலையத்தை விடியற்காலை நான்கு நாற்பது மணிக்கும், மதுரை ஈஸ்ட் ரயில் நிலையத்தை காலை ஐந்து இருபது மணிக்கும் புறப்பட்டு மதுரையை காலை ஆறு மணிக்கு இந்த ரயிலானது வந்தடையும். இந்த ஸ்பெஷல் ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க கோச் கம்போசிஷன் பார்த்தீங்கன்னா ஒன்பது அன்ரிசர்வ்ட் கோச்சஸ் மற்றும் இரண்டு எஸ்எல்ஆர்டி கோச்சஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சிறப்பு ரயிலானது மதுரையிலிருந்து ராமேஸ்வரத்திற்கு இயக்கப்படும் பேசஞ்சர் ரயில்களின் பெட்டிகளை கொண்டு இயக்கப்படும். மேலும் அன்றைய தினங்களில் கூட்ட நெரிசலை தவிர்க்க train number zero six seven one one Madurai Rameswaram special எக்ஸ்பிரஸில் கூடுதலாக இரண்டு அன்ரிசர்வ்ட் பெட்டிகள் இணைக்கப்பட்டு ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி அன்று மட்டும் இந்த ரயிலானது கூடுதலாக இரண்டு அன்ரிசர்வ்ட் பெட்டிகளை இணைக்கப்பட்டு இந்த ரயிலானது இயங்கும். அடுத்ததாக train number five six seven one one Madurai Rameswaram passenger. July இருபத்தி நான்காம் தேதி அன்று இந்த ரயிலில் கூடுதலாக ஒரு அன்ரிசர்வ்ட் பெட்டியானது இணைக்கப்பட்டு இந்த ரயிலானது இயக்கப்படும். அடுத்ததாக train number five six seven one four, five six seven one two, five six seven one three, five six seven one six Rameswaram Madurai passenger express. மேற்கூறிய நான்கு ரயில்களிலும் தலா மூன்று அன்ரிசர்வ்ட் பெட்டிகள் இணைக்கப்பட்டு ஜூலை இருபத்தி நான்காம் தேதி அன்று ஒரு நாள் மட்டும் இந்த ரயில்களானது கூடுதலாக மூன்று அன்ரிசர்வ்ட் பெட்டிகள் இணைக்கப்பட்டு இந்த ரயில்களானது இயக்கப்படும். இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.